Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதுருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன். பாருங்களேன், அதுக்குள்ளேயும் ஒரு மாதம் ஓடிப்போச்சு ஜனவரி. இந்த பிப்ரவரியாவது எப்படிப்பட்ட மாதம், எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணுமா, கிரகங்களோட சுழற்சிகள் பெயர்ச்சிகளை வச்சு, இல்லை அவங்களே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நல்லது பண்ணுவாங்களா, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், இதெல்லாம் பற்றி நம்ம நல்லபடியாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இரண்டு பதினொன்று கூடிய அதிபதி புத பகவான் பகிர்வன ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடம்ங்கிறது கொஞ்சம் பரவாயில்லை, இருந்தாலும் உத்தியோகத்தில் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்திலும் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இருந்தாலும் நாலு நாள் தான் இருக்கார். அதுக்கப்புறம் ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் களத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். ஓரளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கை துணை ஒரு புரிதல் உணர்வை ஏற்படுத்துவார். ஓஹோ, இதுதான் வாழ்க்கை அப்படின்னு. அதே மாதிரி வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலமாக சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து நடந்து கொள்வது உச்சிதம். உத்தியோகத்தில் சக நண்பர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது விசேஷம். இன்னைக்கு கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத பகவான் அஷ்டம ராசியான எட்டாம் இடத்துக்கு வர்றார். எட்டாம் இடத்தில் புத பகவான் வந்தாலே ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை கொடுப்பார். ஆனா இவர் என்னன்னா நீச்சம் அடைஞ்சிடுறார். உங்களுக்கு எட்டாம் இடத்துல புதன் வந்தாலே நீச்சம் எப்பவுமே. ஸோ எட்டாம் இடத்துக்கு வந்த புதன் நீச்சம் அடைகிறதுனால எல்லா விஷயத்துலையும் கவனமா இருக்கணும். ஏன்னா அவர் வந்து பலம் இல்லை. ஸோ அவர் மூலமா நடக்கக்கூடிய சில காரியங்கள் நடக்காது. அப்ப நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக கவனமா இருக்கணும். ஏன்னா அதுக்குதான் புத பகவான் பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு ராசி மாறிட்டே இருப்பார். சீக்கிரம் சீக்கிரம் சூரிய பகவானுடைய ஒட்டி வருவார், சில நேரங்களில் முன்னாடி வருவார், பின்னாடி வருவார், சேர்ந்து வருவார். ஆக இந்த சுக்கிர பகவான் அப்படிதான். இப்போ கொஞ்சம் தள்ளி இருக்கார் என்ன, ஆனா அவரும் பார்த்தீங்கன்னா வக்கர கவதி அடித்து அப்படியே ரிவர்ஸ்ல வந்துட்டு சூரியனோட இணைஞ்சிருவார். இல்லைன்னா சூரியனுக்கு பக்கத்து வீட்டில் தான் இருப்பார். அதான் கரெக்டான ஒரு ஜாதகம், சரியா? அந்த வகையில எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்துல சிறப்பாக அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக மூன்று பத்து குடை அதிபதி சுக்கிர பகவான் அஷ்டம ராசியில உச்சம் அடைஞ்சிருக்கார். சூப்பர். ஏன்னா சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் உச்சம் அருமையான, அதுவும் ராகுவோட இணைந்து பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை முயற்சியை உங்களுக்கு கொடுக்க போறார். அற்புதம். அதே மாதிரி ஜீவனாதிபதி அப்படிங்கிறதுனால ஒரு ஜீவனத்துல ஒரு ஸ்டாண்டர்டை உங்களுக்கு உருவாக்குவார். உத்தியோகத்துல, தொழில் வியாபாரத்துல எல்லாத்துலயுமே ஒரு இது. ஏன்னா அப்பதான் ஒரு வருமானம் வரும். அந்த வருமானம் வந்தா தான் செலவு பண்ண முடியும். செலவுன்னா சந்தோஷமான செலவு. ஒரு விலை உயர்ந்த பொருளை வாங்கணும், மொபைல் இல்லைன்னா ஒரு டிவி, இந்த மாதிரிலாம். அதெல்லாம் வந்து சுக்கிர பகவானால தான் நடக்கும். சுக்கிர பகவான் தான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். இந்த உலகம் அந்த ஜீவராசிகள் அத்தனையுமே சந்தோஷமா இருக்கு அப்படிங்கன்னா அதான் சுக்கிர பகவான் தான் மெயின். ஏன்னா அவர் தான் வந்து எல்லாரையும் சந்தோஷமா வச்சுட்டு இருக்காரு. எவ்வளோ நீங்க கவனிக்கலாம் ஒவ்வொரு விஷயத்துலையும் பாருங்களேன். அதாவது எந்த இன்கம் குரூப்பாக இருந்தாலும் சரி, ஹெச்ஐஜி, எல்ஐஜி, எம்ஐஜி யாராக இருந்தாலும் சரி, ஒரு குடிசையில் இருக்கிறவாலும் சரி, சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு சூழல் சில நேரங்களில் உண்டாகும். கரெக்டா? அதுக்கு சுக்கிர பகவான் தான் காரணம். அந்த வகையில இந்த எட்டாம் இடத்துல இருக்கிற உச்சமடைந்த சுக்கிர பகவான் ராகுவுடன் இணைந்து உங்களுக்கு அற்புதமான ஒரு சந்தோஷமான ஒரு முன்னேற்றத்தை, முயற்சியை கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்தபடியாக நாலு ஒன்பது கூடிய அதிபதி செவ்வாய். இந்த சுகாதிபதி பாக்யாதிபதி உங்களுக்கு செவ்வாய் ரொம்ப விசேஷம். லாபஸ்தானத்துல இருக்கார், ஆனால் வக்ரகதியில இருக்கார். வக்ர நிவர்த்தி ஆற வரைக்கும் கவனமா இருக்கணும். புரியுதா? உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி, லாபம் வரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்கும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு நிறைவேறும். அடுத்தபடியாக உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான். சூரிய பகவான்னாலே உங்களுக்கு சாதாரணமாகவே ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து சிம்மராசியில தான் இருப்பாங்க பெரிய அளவில். இல்லைன்னா சூரியன் பயங்கர வலுப்பெற்று இருப்பார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அம்சத்துல இந்த சூரிய பகவான் பகை ருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா அவர் வந்து உபஜயஸ்தானங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் இருந்தால் ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அற்புதமான ஒரு முன்னேற்றம். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு பல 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 பலன்னு முடியும். உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி, ஒரு லாபம் கண்டிப்பாக வரத்துக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. அதுவும் மனுஷில் ஒரு தைரியம் இருக்கும். சக நண்பர்களோட ஆலோசனைகள், அவங்களோட சப்போர்ட்டு உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும் உத்தியோகத்தில். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாலும் அப்பா அடி தூள் கிளப்பி போயிட்டே இருப்பீங்க. சரியா? பதிமூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட களத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஏழாம் இடத்திற்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேர்ந்துடுறார். ரெண்டு பேருக்கும் ஒத்துக்குமா? கேளுங்க. ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்களா? முதல்ல அந்த கிரகங்கள் சூரியன் சனி கிடையாதுல்ல. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அப்போ தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கவனிக்கணும். என்னென்னா எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் அப்படிங்கிறதுனா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உடல் ஆரோக்கியத்தில் மனசில் ஒரு குழப்பம் வரும். ஸோ மன ஆரோக்கியத்தில், அப்புறம் எடுக்கிற காரியங்களில் சில காரியங்கள் உங்களுக்கு தடங்களாக கூட அமையலாம். அதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். எதனால் இந்த தடங்கள் வந்தது, ஏன் அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தில் இருக்கிற வாழும் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்தையும். சரியா? அடுத்தபடியாக ஐந்து எட்டு குடை அதிபதி குரு பகவான் வக்ரகதியில ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். பத்தாம் இடத்துல வக்ரகதியில இருக்கிறது ரொம்ப விசேஷம். பரவாயில்ல, உத்தியோகத்தில் பரபரப்பாக இருப்பீங்க. அதுக்குண்டான ஒரே உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் வர உயர்வுகள், குழந்தைகளின் மூலம் ஆதரவு, உடல் ஆரோக்கியம் எல்லாமே பரவாயில்லைங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும்.
பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த குரு பகவான் என்ன பண்றாருன்னா வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடைஞ்சாலே பயங்கர பவரோட தான் அவர் வருவார். அப்ப இந்த இடத்துல உங்க ஜீவனஸ்தானத்துல அவர் வந்து பலம் அடைஞ்சிடுறார். ஸோ உத்தியோகத்துல கவனமா இருக்கணும். சில பேருக்கு உத்தியோக மாற்றம் ஏற்படலாம். சரியா? ஏதாவது ஒரு விஷயத்துல. அதேமாதிரி தொழில் வியாபாரம் கூட்டாளிகள்கிட்டலாம் அனுசரிச்சு போகணும். திடீர்னு ரெண்டு கூட்டாளி போயிட்டான்னு வச்சுக்கோங்க, அப்ப அதோட இன்வெஸ்ட்மெண்ட் என்னாச்சு, அப்புறம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்க என்ன பண்ணுவீள்? அதனால கவனமா இருக்கணும். முக்கியமா உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானமாக இரண்டாம் இடத்துல ஐந்தாம் பார்வை விழுறது, ஓரளவுக்கு வருமானம் வரும். ஒன்றும் ஜீவனம் பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தாது. அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்கிறார். ஸோ சுகங்களுக்கு தன் சுகத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜாலியாக இருப்பீங்க. வாகனம் வாங்கிட்டு சந்தோஷமா ஓட்டிட்டு சந்தோஷமா இருப்பீள். குடும்பத்திலையும் வாழ்க்கை துணை எல்லாமே ஆதரவா இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்பதாம் பார்வையாக உங்களோட பகிர்ண ரோகஸ்தானத்தை பார்க்கறதுனால உத்தியோகத்துல ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக ஆறு ஏழு கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருக்கார். சசயோகம் உண்டு. ஆனா இந்த சனீஸ்வர பகவானோட பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த சூரிய பகவான் இணையிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஓரளவுக்கு தைரியமா நீங்க ஒவ்வொரு வேலைகளையும் செய்வீர்கள். பதிமூணாம் தேதியிலேருந்து சேர்றதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும் எல்லா விஷயத்திலையும். சரியா? அடுத்தபடியாக தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறது. குடும்பத்துல கொஞ்சம் குழப்பத்தெல்லாம் கொடுத்துன்னு தான் இருப்பார். கரெக்டா? ஏதாவது ஒரு விஷயத்துல என்னன்னா கல்யாணம் தள்ளி போகும், அதனாலேயே பிரச்சனை. சரி, கல்யாணம் ஆனவாளுக்கு குழந்தை பிறக்கிறது கொஞ்சம் பிரச்சனை, அதனாலேயே ஒரு குடும்பத்தில் குழப்பம். சரி, குழந்தை பிறந்ததுன்னா கொஞ்சம் அந்த இன்குபேட்டர் அது இதுன்னு அந்த மாதிரி இருக்கும், அதனாலேயே மனசில் கொஞ்சம் கஷ்டம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் என்னென்னா கமிட்மெண்ட் யாருக்குமே கொடுக்காதீங்க, கொடு வாக்குறுதிகள். சரியா? குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கிடுவீங்க. இருந்தாலும் சில நேரங்களில் சில டென்ஷன் உங்களுக்கு கிடைக்குங்க. இருந்தாலும் குருவோட பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுனால எல்லாத்தையும் சவாலி சமாளின்னு சமாளிச்சுட்டு இருப்பீங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணுனா ரொம்ப விசேஷம், முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் பண்ணியே ஆகணும். முருகப்பெருமான் ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு வக்கரகதியில் இருக்கிறதுனால செவ் முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்க, ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக மாச இந்த மாதம் ஃபுல்லாக இருபத்தெட்டு நாள் இருக்குது. திருநள்ளாறு ஒரு நாள் போயிட்டு வந்திருக்கோம். திருநள்ளாறு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சூரிய பகவானோட சனீஸ்வர பகவான் சாரி சனீஸ்வர பகவானோட சூரிய பகவான் சேர்றதுனால கொஞ்சம் டென்ஷன்லாம் குறையணும் அப்படின்னா சனீஸ்வர பகவான் பிரீத்திக்காக திருநள்ளாறு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். சரி, போக முடியாத பட்சத்தில் நிறைய பேருக்கு எல்லாராலையும் போக முடியுமா சொல்லுங்க? முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா டெய்லி காலையில் எழுந்தோடனே ஸ்நானம் பண்ணிட்டு குளிச்சு முடிச்சு வந்தோடனே ஓம் தர்பாரண்யேஸ்வராய நமக, சொல்லுங்க, ஓம் தர்பாரண்யேஸ்வராய நமக. இதை ஒரு நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க. சொல்ல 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 சனீஸ்வர பகவானால் நிலைக்கூடிய சனீஸ்வர பகவானால் விளையக்கூடிய சில நன்மைகள் உங்களுக்கு அற்புதமாக வந்து உங்கள் மனதை மகிழ்விக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.